ஹலோ மக்களே, நம்ம 28ஆம் தேதி சலங்கை ஒலி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் கண்டினியூஷன் உங்களுக்கு புரியும். இதில் ஃபஸ்ட்டு சீன் என்னென்னா, அபூர்வா வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவள் வந்து அபூர்வா வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரகுராம் கிட்ட வந்து ககன் பூமியை பற்றி தப்பு தப்பாக அவங்களுக்கு எதிராக வந்து சொல்கிறாங்க. ககன் வந்து இந்த கூட்டத்தில் பூமி கழுத்தில் தாலி கட்ட போகிறான், யாருக்கும் தெரியாமல். பூமிக்கு வந்து அவன் மேலே சுத்தமாக இஷ்டமே இல்லை. இது வந்து அவன் வந்து சரத்சந்திராவை வந்து அவன் எதிரி, அவன் எதிரியோட பொண்ணை கல்யாணம் பண்ணி அவனோட பழியை தீர்த்துக்க போகிறான் அப்படி இப்படின்னு ககன் பூமியை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக வந்து ரகுராம் கிட்ட ரொம்ப ஏற்றி விடுறா அபூர்வா வந்து. அவரும் வந்து இது எதுவும் கேட்காம அபூர்வா சொல்கிறதா உண்மைங்கிற மாதிரி நம்பிடுறாரு. உடனே அவருக்கு வந்து அபூர்வா கிட்ட வாக்கு கொடுக்குறாரு. சரத்சந்திரா வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பன், அவன் வீட்டு குடும்பத்தை நான் எங்கேயும் அவமானப்பட விட மாட்டேன், அதனால் இந்த கல்யாணம் நடக்காது, இது என்னோடய வாக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து சீதாராமனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. சுவாமிகள்லாம் வந்து சீதாராமனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்க ரகுராம் ஃபேமிலி வந்து சீதாராமனை வந்து தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து ஸ்டேஜில் வந்து ரகுராம் ஃபேமிலி, ககன், பூமி அவங்கெல்லாம் வந்து ஸ்டேஜில் இருப்பாங்க. ஒரு வழியாக கல்யாணத்தை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிருவாங்க. முடித்ததுக்கப்புறம் மஞ்சள் பூசணுங்கிற ஒரு விழா வச்சுருப்பாங்க. அதில் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கணவர் மனைவி வந்து மஞ்சள் பூசிக்கணும் அந்த மாதிரி ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ரகுராம் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு மாறி மாறி பூசிப்பாங்க. அதுக்கடுத்து ரகுராம் பொண்ணும் அவங்க மாப்பிள்ளையும் வந்து மாற்றி மாற்றி பூசிப்பாங்க. அடுத்து கேபி வந்து பூசணும். கேபி வந்து மீராக்காக பூசுறதுக்காக ஸ்டேஜுக்கு வருவான். ஸ்டேஜுக்கு வரும்போது மீராவை ஏமாற்றிட்டு ஓடிடுவான். வெளியே வந்து ஃபஸ்ட்டு சாரதாவுக்கு தான் பூசுவான். அதுக்கடுத்து நக்ஷத்ரா வந்து இதை எடுத்துகிட்டு எப்படியாவது நம்ம மாமா ககன் மாமாவுக்கு பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்ஷத்ராவும் எடுத்துகிட்டு வந்துடுவா. மஞ்சள் பூசணுங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துடுவா. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவள் ககன் வந்து வெளியே இருப்பான், தேடிட்டு இருப்பான் நக்ஷத்ரா வந்து. பூமியும் வந்து நான் இதை எப்படியாவது ககன் மேலே பூசணும்னு சொல்லிட்டு பூமியும் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு வருவாள். இது எல்லாமே செரி பார்த்துட்டே இருப்பான். செரி வந்து எப்படியாவது நக்ஷத்ராவை தடுக்கணும்னு சொல்லிட்டு ககன் வந்து ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருப்பான். அவன் வந்து கடவுள்கிட்ட கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு இருப்பான், நக்ஷத்ரா நான் எப்படியாவது எனக்கு தான் மாமா கிடைக்கணும், எங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கண்ணை மூடிட்டே பூசிடுவா. அவள் பூசினதை வந்து சரண் அப்போ வந்து ககன் அங்கேருந்து போயிடுவான். சரண் மூஞ்சியில் தான், செரி மூஞ்சியில் தான் அவள் பூசுவாள். உடனே கண்ணை திறந்து பார்த்தா செரி இருப்பான். உடனே நீ ஏன்டா இங்கே வந்த, நான் ககன் மாமாக்காகலாம் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு செரியை திட்டிடுவா. எனக்கு என்ன ஆசையாக உன்கிட்ட பூசிக்கணும்னு, எனக்கும் உன் மேலே எந்த இஷ்டமும் இல்லை, நான் பாட்டு வந்துட்டு இருக்கேன், நீ பாட்டு என் மேலே பூசிட்ட அப்படின்னு சொல்லுவான். உடனே அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. அடுத்து நக்ஷத்ரா வந்து அந்த திருமண மண்டபத்துலேருந்து வெளியே வந்து செரிக்கிட்டே கேட்பா, ககன் எங்கன்னா அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு கை காட்டுவாள். உடனே அவளும் பூமியும் போய் ககனுக்காக பூசுறதுக்காக கூப்பிடுவா. ககன் அப்படின்னு கூப்பிடுவா. திரும்பவும் அவன் மூஞ்சில் பூசிடுவா. உடனே எதுக்கு என் மேலே பூசினேன், எனக்கு இதிலலாம் நம்பிக்கை இல்லைன்னு உனக்கு தெரியாதா அப்படிம்பா. அவள் வந்து பூமி வந்து ககனுக்கு எதிராக பேசுவாள். எதிராக பேசிட்டு உடனே அவன் வந்து அவன் மேலே பூச வைக்கணுங்கிறதுக்காண்டி அகெயின்ஸ்டாக பேசுவாள். அது இதுன்னு பேசி திரும்ப ககனும் ஓடி வந்து அவன் மேலே பூசிடுவான். இதை வந்து அபூர்வா வந்து ரகுராமை கூப்பிட்டு பாருங்கள், பூமிக்கு பிடிக்கவே இல்லை, அவன் துரத்திட்டு வந்து இது பண்ணுறான் பாருங்கள் அப்படின்னா இதை ரகுராம இதை ஃபுல்லாக பார்த்துருவான். பார்த்துட்டு அதுக்கடுத்து சுவாமிகள் வந்து சீதாராமனுக்கு வச்சுருந்த மாலையை எடுத்து ஒவ்வொருத்தர் மேலேயா போடுவாங்க. இது யார் மேலே வருதோ அவங்கள தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அவங்க தான் திருமணம் பண்ணால் அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல ஒரு மாலை போடுவாங்க, அது கீழே விழுந்துடும். அடுத்து ஒரு மாலை போடுவாங்க, அது கரெக்டாக டேரெக்டாக வந்து ககன் பூமி மேலே விழுந்துடும். உடனே பூமி ரொம்ப சந்தோஷப்படுவாள். இதை வந்து நட்சத்திரா பார்த்துட்டு ரொம்ப எரிச்சல் படுவா. அபூர்வா, ரகுராம் இது எல்லாருமே பார்ப்பாங்க. பூரி எல்லாருமே இந்த சீனை பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நட்சத்திரா தான் ரொம்ப எரிச்சல் படுவாள். மஞ்சள் பூசணுங்கிற விழா முடிஞ்சோடனே அதுக்கடுத்து டான்ஸ் வந்து டான்ஸ் ஆடுவாங்க ஸ்டேஜில் வந்து. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு செரியும் நட்சத்திராவும் ஆடுவாங்க டான்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அடுத்து வந்து ககனும் பூமியும் வந்து ஸ்டேஜில் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அடுத்து கேபியும் மீராவும் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, கிருஷ்ண பிரசாத் மீரா. அதுக்கடுத்து கேபி சாரதாவும் டான்ஸ் ஆடுவாங்க. இந்த மாதிரி எல்லோரும் டான்ஸ் ஆடிகிட்டு இருப்பாங்க. சூர்யா அம்மாவும் அந்த பொண்ணும் அந்த பாம்பு இருக்கிற பேக்கை தூக்கிட்டு கோயிலுக்குள்ளே அங்கே இங்கேயும் நடந்துகிட்ருப்பாங்க. அப்போ வந்து ஒரு குட்டி பையன் வருவான், அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருப்பான். அந்த குட்டி பையன் கிட்ட சொல்லுவாங்க, இதில் என்ன இருக்குதுன்னு கேட்பான். அதில் பாம்பு இருக்குது அப்படிம்பாங்க. அவன் உடனே அந்த சின்ன பையன் என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை பிடுங்கிட்டு ஓடிடுவான். உண்மையாகவே அந்த பேக்கில் பாம்பு இருக்கும், அதை பிடுங்கிட்டு ஓடிடுவான். இந்த பக்கம் பார்த்தா ரகுராம் வந்து ககனை வந்து நீ தான் கேபியோட பையனா அப்படின்னு கேட்பான். ககன் வந்து அமைதியாக இருப்பான். உன்னோட அமைதியே சொல்லுது நீ தான் அவனோட பையன் அப்படின்னு. ரகுராம் வந்து ககன் கிட்ட வந்து இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வந்து அவனுக்கு எதுவுமே புரியாது, பூமியை வந்து நமக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டு இருப்பார். ஆனால் ககனுக்கு லாஸ்ட் வரை எதுவுமே புரியாது. நீங்கள் புரியுற மாதிரி பேசுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் லாஸ்ட் வரை புரியாது. அப்புறம் லாஸ்ட்டாக அவன் டேரெக்டாகவே சொல்லிடுவான், நீ வந்து உனக்கு விருப்பம் இல்லாத பொண்ணை வந்து வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி எதாவது பண்ணனா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்புறம் அப்படின்ற சொல்லிடுவான். அவன் குழம்பி போயிடுவான் ககன். அதுக்கடுத்து அவர் ரகுராம் இதை சொல்லிட்டு போயிடுவார். அந்த நேரம் பார்க்க பூமி வந்து வருவாள். உடனே பூமி கிட்ட வந்து இதை பற்றி கேட்பான், நான் எப்போ உன்னை இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இன்றைக்கான ரிவ்யூ. உங்களுக்கு என்னோடய ரிவ்யூ இதுதான் இன்றைக்கான ரிவ்யூ. உங்களோட தாட்ஸ் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் சலங்கை ஒலி தொடரை பற்றி தெரிஞ்சுக்க சீரியல் குட்டி ரிவ்யூவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே, நன்றி. நாளை சந்திப்போம். Bye bye.